சென்னை ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக மனைப்பிரிவுக்குள் ரிசார்ட் வசதியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க கிரவுன் ஸ்கொயர் ரியாலிட்டி நிறுவனம். உங்க கையில ஒரு லட்சம் ரூபாய் இருந்தாலே நீங்க இங்கே ஒரு வீட்டு மனையை வாங்கலாம். இரண்டு லட்சம் ரூபாய் இருந்தா கனடா ஸ்பைனூட்டில் கட்டப்பட்ட காட்டேஜ் வில்லா வாங்கிடலாம். புதுமையான அம்சங்களை கொண்ட இந்த மனைப்பிரிவு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத அந்த நிறுவனத்தோட மேனேஜிங் டைரக்டர் திரு ஷேக் தாவூத் அவர்களிடம் கேட்கலாம்.
நார்மலாக மக்கள் வந்து மனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, மனையில் வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம மகாஸ்ரீ டவுன்ஷிப்பில் வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவலோட ஒரு சூப்பரான low budget இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொடுக்குறோம். மனைப்பிரிவுக்கு உள்ளேயே வந்து நாலரை ஏக்கரில் வந்து ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் ஜோன் வந்து கொடுக்குறோம். என்டர்டெயின்மெண்ட் ஜோன்னா வெறும் என்டர்டெயின்மெண்ட் ஜோன் இல்லைங்க, swimming pool, party hall, club house, indoor games, outdoor games, adventure games, cottage villa வந்து நீங்கள் வீட்டில் தங்குறதுக்காக காட்டேஜ் வில்லா வீக்கெண்ட் யூஸ் பண்ண ரிலாக்ஸேஷனாக இருக்கிறதுக்காக காட்டேஜ் வில்லான்னு இவ்வளோ ஃபெசிலிட்டியோட ஒரு வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸோட நம்ம இந்த ரெசார்ட்டை உருவாக்கியிருக்கோம். இதன் மூலயமா வந்து மனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க நல்ல ஒரு விலையேற்றம் சூப்பராக இருக்கும், அப்ரிசியேஷன் சூப்பராக இருக்கும். நம்ம மகாஸ்ரீ டவுன்ஷிப்போட கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மதுராந்தகம் அடுத்து முக்கியமான ஜங்ஷன் வந்து melmaruvathur. மேல்மருவத்தூரில் வந்து எல்லா வகையான fast train, express train, bus route எல்லாமே வந்து நின்று போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கிய போக்குவரத்து ஸ்தலமாக அமைஞ்சிருக்கு. அங்கேருந்து நம்ம மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் நமக்கு அமைந்திருக்கு. இன்னொரு ரூட் பார்த்தீங்கன்னா நமக்கு nadupalani முருகன் கோயில் ஜிஎஸ்டிலேருந்து ஒரு ஆர்ச் இருக்கும். அச்சரப்பாக்கத்துக்கு முன்னாடி ஈசிஆர் போக மாதிரி கயப்பாக்கம் ரோடு, அது கயப்பாக்கம் ஜிஎஸ்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா nadupalani போ nadupalani முருகன் கோயில் போகிற ரூட்டில் ஒரு ஜஸ்ட் ஜிஎஸ்டிலேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர், வெறும் இரண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு. இது இல்லாமல் அப் அப்ரிசியேஷன் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு சிஎம்டி லிமிட் அச்சரப்பாக்கம் வரைக்கும் சென்னையோட சிஎம்டி லிமிட் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க. அந்த சிஎம்டி லிமிட்குள்ளே தான் நம்மளோட மனைப்பிரிவு வந்து அமைந்திருக்கு. Bus route facility, share auto facility, into இண்டிபெண்டாக உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஓன் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேருந்து எல்லா வகையிலும் நீங்கள் அழகாக யூஸ் பண்ணலாம். சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு ஆன்மீக ஸ்தலம், பள்ளி, கல்லூரி, நம்ம ஆதிபராசக்தி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிபி பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈசிஆர் வந்து ஈஸியாக நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். பாண்டிச்சேரி நம்ம அழகாக ரீச் பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்தவாசி, திருவண்ணாமலையும் கனெக்டாக கனெக்டிவிட்டி இருக்குது. ரைட்டில் நம்ம எடுத்து போனீங்கன்னா மதுராந்தகம், அது செங்கல்பட்டு, சென்னை நீங்கள் நோக்கி பயணம் செய்யலாம். ஈசிஆர், ஓஎம்ஆர், ஜிஎஸ்டியும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சாண்ட்விச் பாயிண்டில் தான் நம்மளோட மகாஸ்ரீ டவுன்ஷிப் வந்து அமைந்திருக்கு.
இந்த மகாஸ்ரீ மனைப்பிரிவு ஃபேஸ் ஒன் மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஆறு மனைகளுடன் அமைஞ்சிருக்கு.
இந்த மனைப்பிரிவானது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து ஏக்கரில் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். பத்து ஏக்கரில் டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலோட சேர்ந்த ஒரு மனைப்பிரிவு. நல்லா சூப்பரான ஒரு நாற்பது அடி தார் சாலை, முப்பத்தி மூணு அடி தார் சாலை, முப்பது அடி தார் சாலை, இருபத்தி நான்கு அடி தார் சாலை சொல்லிட்டு எல்லா அந்த பத்து ஏக்கருமே நல்ல தார் சாலைகள் நல்லா மேடான பகுதியில் நம்ம போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுருக்கோம். மனையில் வந்து இரநூத்தி இருபத்தி ஆறு மனைகள் வந்து நம்ம டிடிசிபியாக மனைகள், வீட்டு மனைகள் உங்களுக்காக பிரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்க்கு, இபி ஃபெசிலிட்டி, பப்ளிக் யூஸ்ன்னு சொல்லிட்டு தனித்தனியாக அதுக்குண்டான ஒரு யூசேஜ் வந்து நம்ம தனியாக விட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மினிமம் சைஸாக அறநூறு சதுரடிகள்லேருந்து மனைகள் வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். எல்லா மக்களுமே வாங்கக்கூடிய வாய்ப்பு நம்ம கொடுக்கணுன்றதுக்காக அறநூறு சதுரடி, எழுநூறு, எட்நூறு, ஆயிரம், இரண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் விதவிதமான அளவுகளை விதவிதமான பட்ஜெட்டில் நம்ம வந்து ஆஃபர் பண்ணியிருக்கோம்.
இந்த மனைப்பிரிவுக்குள்ள கனடா ஸ்பைன் வுட்டில் காட்டேஜ் வில்லாவும் கட்டி தராங்க. அந்த காட்டேஜ் வில்லாவை இங்கே நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் திரு ஷேக் தாவூத் அவர்கள்.
மகாஸ்ரீ டவுன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா மக்கள் கஸ்டமர்ஸ் வந்து இடம் வாங்கிட்டு இருக்காங்க. அதில் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம காட்டேஜ் வில்லாஸும் வந்து அந்த இயற்கையான சூழலில் வந்து ரொம்ப அமைதியாக ஒரு பீஸ்ஃபுல்லாக வீக்கெண்டில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு அந்த காட்டேஜ் வில்லாஸ்லாம் நம்ம சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து கனடா ஸ்பைன் வுட் மாடலாக நம்ம அழகாக பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு காம்பவுண்ட் ஃபெசிலிட்டி போட்டு ஒரு நானூறு சதுரடி, ஐநூறு சதுரடி, அறுநூறு சதுரடியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து டிஃப்ரெண்ட் கஸ்டமரோட சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கஸ்டமைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கட்டி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் வில்லாவானது வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் நீங்கள் உள்ள ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் நல்ல ஒரு காம்பவுண்ட் வுட்லேயே நம்ம காம்பவுண்ட் போட்டிருக்கோம். நல்ல அழகான ஒரு முகப்பு நம்ம ஆர்ச் நம்ம கொடுத்துருக்கோம். அது உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்து ஸ்டெப்ஸ் வந்து அதுவும் நம்ம வுட்லேயே கொடுத்துருக்கோம். ஹேண்ட் ரைலும் நம்ம வுட்ல கொடுத்துருக்கோம். எதுவுமே நம்ம ஸ்டீல் யூஸ் பண்ணலை. இது எல்லாமே வந்து கனடா ஸ்பைன் வுட்டில் நம்ம பண்ணியிருக்கோம். இது நல்ல ஒரு பால்கனி, சூப்பரான ஒரு பால்கனி வந்து நீங்கள் அழகாக வெளியில் ரெஸ்ட் எடுத்து நீங்கள் அழகாக பேசுகிறதுக்கு ஒரு ஒரு வேக்கண்ட் ஏரியா மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அது நீங்கள் அழகாக ஈவினிங் ஹவர்ஸ் நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே உள்ளே என்ட்ரு ஆகிறீங்கன்னா ஹால் ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸான ஹால் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வந்து வித் ஷீல்டை நம்ம கவர் பண்ணியிருக்கோம். எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் எல்லாமே உள்ளே கொடுத்து நல்ல வெப்பம் உள்ள ஹீட்டு தெரியாத அளவுக்கு நல்லா சூப்பராக நம்ம இது பண்ணியிருக்கோம். லிவிங் ஏரியாவில் நம்ம சோஃபா போட்டுக்கலாம், டிவி, இந்த மாதிரி தேவையான விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சேஃபஸ்ட் மெஷர்மெண்ட்காக நம்ம நிறைய வுட்டில் வந்து நிறைய சூப்பரான விஷயங்கள் நம்ம சேர்த்துருக்கோம். சேஃபாக இருக்கும், ஃபயரிங் இது வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹால் ஒட்டியே சூப்பரான ஒரு கிச்சன் ஏரியா வந்து காம்பேக்டாக கொடுத்துருக்கோம். இல்லை நீங்கள் சமைச்சு அழகாக நீங்களே வந்து ஃபேமிலியாக வந்து ஸ்டே பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான விஷயங்கள் கொடுத்துருக்கோம். இந்த பேக்கிங்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எலக்ட்ரிக்கல் பேக்கேஜ் நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே சேஃபஸ்ட் ஜோன் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஹால்லேயே வந்து உங்களுக்கு செல்ஃப் அலமாரி மாதிரி செல்ஃப்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். இல்லை நீங்கள் திங்ஸ் எல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம மேலே இன்னொரு செல்ஃப் கூட எடுத்துகிட்டு அதுவும் நம்ம திங்ஸ் அதிகமாக தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். விண்டோஸ் வந்து தேவையான அளவுக்கு வெளிச்சங்கள் நம்ம காற்று வர அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸாக இயற்கையான, because இது சர சரௌண்டிங்கே வந்து ஒரு க்ரீனரி கான்செப்ட் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தால் நல்ல ஒரு காற்று வசதி நல்லாயிருக்கும். அது தொடர்ந்து நம்ம ஹால் ஒட்டியே நம்ம சிங்கிள் பெட்ரூம் அழகாக ஒரு காம்பேக்டாக பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். இல்லை ஒரு காட் மாடலும் டிசைன் பண்ணியிருக்கோம். காட் போட்டால் எவ்வளோ ஸ்பேஸ் கிடைக்குதுன்றதுக்காக நம்ம இந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கு. நீங்கள் பீரோ இந்த மாதிரி மற்ற விஷயங்கள் கூட நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜு, பீரோ கூட நீங்கள் உள்ளே வச்சாலும் நல்லா ஸ்பேசிஸாக இருக்கும். உள்ளே கூட நீங்கள் ஒரு டிவி ஆப்ஷன்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் லைன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். அழகாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒட்டியே அட்டாச் பாத்ரூமும் நம்ம ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இல்லை ஹீட்டர் ஃபெசிலிட்டியோடு நம்ம கொடுத்துருக்கோம். எல்லா விஷயமும் சேஃபஸ்ட்டு இதுவாக நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். இந்த டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே வந்து கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துடலாம். நேராக வந்து இந்த மனை மனையும் இந்த காட்டேஜ் வில்லாலாம் நீங்கள் பார்வையிட்டு சூப்பராக நீங்கள் ஒரு மனையை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி சூப்பரான ஒரு வீடு கட்டணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த மனைப்பிரிவுக்குள் அமைந்து வரக்கூடிய ரிசார்ட் பற்றி அடுத்ததாக விவரிக்கிறார் திரு ஷேக் தாவூத் அவர்கள்.
நம்ம மகாஸ்ரீ டவுன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு மனைப்பிரிவு டிடிசிபி மனையை ஒட்டியே வந்து ஒரு நாலரை ஏக்கரில் வந்து ரெசார்ட் ஒன்று சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் மக்கள் வந்து இடம் வாங்குறவங்க இங்கே வந்து மனமகிழ்ச்சியாக வீக்கெண்டில் ஒரு இயற்கையான ஒரு சூழலில் ரொம்ப ஃப்ரீ ஃபிலா ரிலாக்ஸபிளாக இருக்கணுன்றதுக்காக ஒரு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடெல்லாம் வந்து காட்டேஜ் வில்லா, நம்ம ரெசார்ட்டுக்குள்ளே கட்டக்கூடிய ஒரு காட்டேஜ் வில்லாஸ். ஒரு ஒரு வீடுமே முந்நூறு சதுரடிகளில் ஒரு வுட் ஹவுஸ் மாதிரி நம்ம காட்டேஜ் வில்லா ரெடி பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துலேருந்து இருபது வீடுகள் வந்து இது மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். ஃபுல்லாகவே ரெண்டல் ஆப்ஷன். நீங்கள் வீக்கெண்டில் வந்து அழகாக நீங்கள் இங்கே தங்கி.